திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய மூன்றாம் திருமுறை. நல்ல ஒளி அலைகள் பரவி மங்களம் பெருகவும் திருமணம், மணிவிழா போன்ற சுப நிகழ்ச்சிகளில் வாழ்த்தவும் பயன்படுத்த வேண்டிய அற்புதமான மங்கள பதிகம் திருக்கழுமலம். பாடல் பத்து. தாருரு தட்டுடை சமணர் சாக்கியர்தம் ஆருரு சொல் கலைந்து அடியினை அடைந்துய்மே. காருரு பொழில் வளர் கழுமல வளநகர் பேரறத்தாலொடும் பெருந்தகை இருந்ததே. மாலை போன்று பாயை விரும்பி ஆடையாக அணிந்துள்ள சமணர்களும் புத்தர்களும் இறையுண்மையை எடுத்துரைக்காது தமக்கு பொருந்தியவாறு கூறுதலால் அவற்றை விடுத்து இறைவனின் திருவடிகளை வழிபட்டு உய்வீர்களாக. பசுமை வாய்ந்த அழகிய சோலைகள் வளர்ந்துள்ள திருக்கழுமலம் என்னும் வளநகரில் பேரறத்தாளாகிய உமாதேவியோடு பெருந்தகையாகிய சிவபெருமான் வீற்றிருந்தருளுகின்றான். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.